அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு இருதய படபடப்பு. இது பொதுவாக வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, நடுத்தர வயது உடையவர்களுக்கும் மற்றும் 25, 30, 20 வயசு இப்படிப்பட்டவர்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த இருதய படபடப்பு ஏற்படுகிறது. இதற்கு பல காரணங்கள், அதாவது இருதயத்திலே பாதிப்புகள் இருந்தாலும் அல்லது இருதயத்திலே நோய்கள் இருந்தாலும் காய்ச்சல் போன்ற காரணங்களாலும் இப்படி இருக்கும். ஆனால் அதே வேளை சும்மா காய்ச்சல் எதுவுமே இல்லாமல் அதிகமான பிரச்சனைகள் அல்லனா பயங்கள் வந்தாலும் கூட இந்த படபடப்பு, இருதய படபடப்பு வரும். ஆனால் சும்மா இருக்கும்போதே நமது நாடியை நாம் பரிசோதித்து பார்த்தால் அது பொதுவாக 70 முதல் 80 வரை இருதயம் துடிக்க வேண்டும். அந்த துடிப்பானது நம்முடைய உள்ளங்கையை மார்பு பகுதியில் அப்படியே அமுத்தி பிடிக்கும்போது அந்த துடிப்பு நம்முடைய உள்ளங்கையிலே உணரும். இது 70, 80, 90 வரை இருக்கலாம். 90க்கு மேலே போனாலே அது ஆங்கிலத்திலே டேக்கிகார்டியா, அதாவது இருதயத்தினுடைய துடிப்பு அதிகம் என்று சொல்கிறார்கள். இது 60ஐ விட குறையக்கூடாது. அப்படி குறைந்தாலும் அது பிரச்சனை தான். அதிகமாக மேலே போனாலும் பிரச்சனை. இது பொதுவாக வயிறு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும், வயிறு பாதிக்கப்பட்டிருந்தாலும், வயிறு சார்ந்த நோய்களுக்கும் இருதய சார்ந்த நோய்களுக்கும் இது வரும். இது வயதானவர்களுக்கு இருதய நோய்கள் இருந்தாலும் இப்படி வரும். ஆனால் அதே வேளை அவர்களுக்கு பசியின்மை என்று ஒன்று இருக்கும். ஆனால் புகையிலை அதிகம் உபயோகிப்பவர்களுக்கும் இந்த டீ அதிகமாய் குடிப்பவர்களுக்கும் இந்த இருதய படபடப்பு வரும். அப்போ இவர்களுடைய மனதில் எப்படி இருக்கும் என்றால், யோசிக்க அல்லது ஒரு பாடங்களை படிக்க முடியாது. அதாவது மாணவனாக இருந்தால் பாடங்களை படிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும். தலைவலி இருக்கும், தலையில் சூடு இருந்தது போல இருக்கும், சிறிய அளவில் மயக்கம் இருந்தது போல இருக்கும். இனி சாப்பிட்ட பிறகு அந்த வயிற்று பகுதியிலே ஒரு வலி அதிகமாகும். ஒரு பால் போன்ற ஒரு அமைப்பு நெஞ்சிலே நடுப்பகுதியிலே அடைத்து இருந்தது போல இருக்கும். அதாவது வயிற்றிலிருந்து மேல் நோக்கி அது இருதயத்தை அழுத்துவது போன்ற உணர்ச்சி இருக்கும். இது காலை வேளையிலே பசியின்மை இருக்கும். ஆனால் மதியம் இரவிலும் அதிகமான பசி இருக்கும். அதாவது காலையிலே அறவே பசி இருக்காது. இப்போ அது எப்படி என்றால், அலுவலகத்துக்கு போகிறவர்கள் மாணவர்கள் மாணவிகள் காலை வேளையிலே எதுவுமே சாப்பிடாம போவாங்க. மத்தியானம் இல்லைன்னா ராத்திரினா நல்லா பசிக்க நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இவர்களுக்கு இப்படிப்பட்ட பாதிப்புகள் இந்த இருதய படபடப்பு இருக்கணும் என்றில்லை, சிலருக்கு இருக்கும். அப்படி இருந்தால் இதற்கு சில ஹாஸ்பிட்டலில் இல்லைன்னா இருதய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட நம்ம போவோம், கார்டியாலஜிகிட்ட போனால் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதில் மேக்ஸிமம் சரியாயிரும். அப்படி சரியாகாமல் இருந்தால் அதனால பயம் இருக்குமான்னு கேட்டால், நமக்கு தேவைப்படுமானால் அருகில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு சென்று அது ஹார்ட்டுக்கான ECG அல்லது எக்கோ என்பார்கள். அதற்கு மேலுள்ள பரிசோதனைகளும் இருக்கிறது. அப்போ அந்த எக்கோ பரிசோதனையெல்லாம் பார்க்கும்போது இருதயத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருக்கிறதா என்றெல்லாம் கண்டுபிடித்து விடலாம். அடுத்தது இவர்களுக்கு தூக்கம் வந்து ஒரு ஒழுங்கான தூக்கம் இருக்க, ஒரு அமைதியற்ற தூக்கங்கள் இருக்கும். இனி சூடு, அதாவது உடம்புல சூடும் தெரியும், அதே நேரத்தில் குளிர்ச்சியும் இருக்கும். இது வந்து விட்டு விட்டு மாறி மாறி இருந்துகிட்ருக்கு. அப்போ இப்படி இருதய படபடப்பு உள்ளவர்கள் நீங்கள் மருந்துகள் மருத்துவமனை சென்று டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவர்களுக்கு குறையாமல் இருந்தாலோ, இல்லைன்னா வயிற்றில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் தெரிந்தாலோ, ஆனால் ஹாஸ்பிட்டலில் போய் பிபி பார்த்தா அவங்களுக்கு பிபி எல்லாம் பெரிய அளவில் இருந்தது போல் இருக்காது, நெஞ்சு படபடப்பு தான் அதிகமாக இருக்கும். இதை நாம் நிச்சயமாக மிக எளிமையான முறையிலே குறுகிய நாட்களிலே இதை குணப்படுத்த முடியும். இந்த மருந்துக்கள் இப்போ நாங்கள் கொடுக்கிற மருந்துகளை அவர்கள் தொடுத்து எடுக்கும்போது இருதயத்திலே எந்த பாதிப்புகள் எது இருந்தாலும் அது மாறிப்போகும், பயங்கள் மாறிப்போகும், ஒரு புத்துணர்ச்சி கூட அவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட பாதிப்புடையவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவர்களுக்கு மாற்றங்கள் தெரியாமல் இருந்தால் நீங்கள் தைரியமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய பெயர் டாக்டர் டேவிட். நான் கன்னியாகுமரி மாவட்டம் 5 கிராமம் பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் வருவதாக இருந்தால் இதிலே குறிப்பிடுகின்ற இந்த நம்பரு 790 46 91 671க்கு நீங்கள் என்னை வந்து சந்தித்து அதற்கான ட்ரீட்மெண்ட் ஒரு 2 வாரத்துக்கு எடுத்தால் உங்களுக்கு அந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய துடிப்பு உணர்ச்சி கொஞ்சம் குறைந்தது போல் தெரியும். அது குறைந்து விடும். ஆனால் அது இப்படி தொடர்ந்து எடுக்கும்போது இது நாம் இருதயத்திலே உள்ள பிரச்சனைகள் எது இருந்தாலும் ஓரளவுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, வராமலும் பாதுகாக்க முடியும். எனவே இப்படிப்பட்ட பாதிப்புடையவர்கள் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க விரும்பினால் தைரியமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் இப்படிப்பட்ட இந்த காரியங்களை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இப்படிப்பட்ட பாதிப்புகள் உடையவர்களுக்கும் இல்லைன்னா கார்டியாலஜி டாக்டரிடம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவர்களுக்கு குறையாமல் இருந்தால் நீங்கள் தைரியமாக இதை அவர்களுக்கு தெரியப்படுத்தலாம். நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இதை பற்றி மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி, தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.